புரியுதா? பார்வையில நடத்துவாரு. இந்த தலையை இப்படி வச்சிருக்கும் போது அப்படியும் பாரு, அதுல ஒரு இது இருக்கும். புரிஞ்சுதா? இப்படி பாப்பாரு, அதுல ஒரு விஷயம் இருக்கும். இப்படி பாப்பாரு, அதுல ஒரு விஷயம் இருக்கும். இப்படி பாப்பாரு. ஒவ்வொரு அசைவுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். கண்டுபிடிக்கணும். நம்ம கண்டுபிடிச்சு 3 நாளைக்கு அவர்கிட்ட போய் நிக்கணும் அதுக்கு விடை சொல்றதுக்கு. அது நீ ஆன்மா ரீதியில சொன்னாலும் சரி, பக்கத்துல இருந்தா போய் எதிரில் நின்று சொன்னாலும் சரி, அப்படி காட்டிக்கிட்டு இருந்தா நீங்க எப்படி சீர்திருத்தம் ஆவீங்க சொல்லு? இப்படி கையை பிடிச்சிட்டு இருப்பாரு, இந்த விரல மாத்திரம் அப்படிம்பாரு, பட்டுன்னு இப்படிம்பாரு. இதை நம்ம தேடணும், இதுக்கு என்ன அர்த்தம்னு தேடணும். புரியுதா? இப்படி கை வச்சுட்டு திடீர்னு ரெண்டு கை தப்பு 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 தப்புன்னு இப்படி அடிப்பாரு, அது என்னன்னு தேடணும். புரிஞ்சதா? கழுகு கூதி வேகா வந்துட்டாங்க புளுத்தீங்க அப்படின்னு போடுவாரு. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், மேல இருந்து கழட்டி வச்சதுக்கு என்ன அர்த்தம்னு தேடணும். இங்க என்னடா நீளமா வாடை இருக்கு சோயறதுக்கு, போங்கடா ஏஞ்சு அப்படிம்பாரு. அந்த ஒரு வார்த்தைக்கு என்னன்னு நம்ம தேடணும். நீளமா இருக்காங்கிறது தேடணும். எந்திரிச்சு போங்கடா, எந்திரிச்சு அப்படிங்கிறதுக்கு தேடணும், போங்கடாங்கிறதுக்கு தேடணும். புரிஞ்சுதா? இதெல்லாம் போர்டு வச்சு எழுதி போட்டுலாம் அவர் எங்களுக்கு கத்துக் கொடுக்கல. தேடணும், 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 தேடணும். தேடுறதுக்கு உண்டான தன்மையும் அதுக்கு உண்டான தகுதியையும் நாங்க குரு கிட்ட சரணாகதி அடைஞ்சு குரு பாதத்துல மன்றாடி பெற்றுக்கொண்டோம். எப்படி? எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் தன் குருவை தனக்குள்ளே நிலைநிறுத்தி தேடினால் அது தன்னிடம் வந்து சேருங்கிற வித்தையும் எங்களுக்கு அவர் கத்துக் கொடுத்தாரு. குரு இல்லாம நீ எதையுமே கண்டறிய முடியாது, எதையுமே நீ நடத்த முடியாது. எவன் ஒருவன் குருவை மதித்து குரு பாதத்துல சரணாகதி அடைஞ்சு அன்றாடம் குருவிடம் மண்டியிட்டு எவன் ஒருத்தன் பிரார்த்தனை வைக்கிறானோ அவனால மாத்திரம்தாண்டா முடியுங்கிற விஷயத்தையும் கத்துக் கொடுத்தாரு. அதையெல்லாம் உணர்ந்து அந்த இதை வந்து நம்மளுக்குள்ள பரிசீலனை பண்ணி இதுதான் சரியான பாதைன்னு தேர்ந்தெடுத்து பயணம் பண்ணி எல்லா பாடமும் அதுக்கப்புறம் எப்படி கத்துக்கிட்டோம் சொல்லுங்க பாப்போம்.
குருவை தன்னிடம்
அது முடியாத பட்சத்துக்கு தான் குருவை தனக்குள்ள கொண்டாந்து நிறுத்துறது. செயல்பாடை பாக்குறது அவரு. அது சொல்லிட்டு இல்ல, அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிற, எதை வச்சு தெரிஞ்சுக்கிற? நம்புறது ரைட்டு. விரல காட்டினாரு நம்புற, பாக்குறாரு நம்புற, போன்னு சொல்றாரு நம்புற. அதுக்கு அர்த்தம் என்னன்னு தேடுறதுக்கு எதை வச்சு தேடுவ?
அறிவு.
கிட்டத்தட்ட அதை அப்படி கூட சொல்லலாம். அறிவுக்கும் மேலான ஒரு வார்த்தை இருக்கு.
ஆன்ம ரீதி.
இல்ல, ஞானத்தால மாத்திரம்தான் இதை நம்மளால தேட முடியும். ஞானத்தால தேடும் போதுதான் குரு உனக்குள்ள இருந்து சப்போர்ட் பண்ணுவாரு. எப்படி? ஞானத்தால நீ தேடும் போதுதான் குரு உனக்குள்ள இருந்து சப்போர்ட் பண்ணுவாரு. நீ ஞானத்தால தேடல அப்படின்னா குரு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரு. அந்த பாட்டுல வருது இல்லையா, நீ எவ்வளவு காலம் என்னோட வாழ்ந்தாலும் மூடன் என்று எண்ணிக்கொண்டு போக வேண்டுங்கிற மாதிரி இவன் மூடன் சொல்லிட்டு அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவு நாள் நீ என் கூட இருந்தாலும் இவன் முட்டா பேடா அப்படின்ட்டு போயிட்டு இருப்பாங்க. புரிஞ்சதா? இந்த பரதேசி மாதிரி எங்க இதுல எல்லாருமே சாமிகிட்ட பாடம் படிச்சு அப்படிதான் படிச்சிருக்காங்க. ஆனா முழுமை பெறாதனாலதான் அவங்க அந்த வந்து சாத்தியப்படாம இருந்தவங்க. நாங்க இங்க எப்படி ஆன்மீக பாடம், சிவ சித்தாந்தம், சித்தர்களுடைய நிலைப்பாடு, சித்தர்களுடைய வழிபாட்டு நிலைப்பாடு எப்படி கத்துக்கிட்டோம்? ஞானத்தால பாடம் படிச்சுக்கிட்டோம். நாங்க ஞானத்தால படிச்சு நம்ம வச்சுக்கிட்டதுனாலதான் 40 வருஷத்துக்கு முன்னாடி கத்துக்கிட்டது கூட இன்னைக்கு என்னால பாட்டு பாட முடியுது. நான் எழுதி வச்சிருக்கிறோமா? இல்ல முன்னாடி பேடு வச்சுட்டு படிச்சுட்டு இருக்கேனா?
அதனாலதான் சிவசித்தாந்தம் ஞான மார்க்கம்.
ஞான மார்க்கம், சிவ சித்தாந்தம் ஞான மார்க்கம்னு சொல்றதுக்கு நமக்கு பேரே சிவ சித்தாந்தம் ஞான மார்க்கம் தான் நம்ம பயணமே. ஞான மார்க்கம்னா பெருவாரியா புரியாதுங்கிறதுக்காகத்தான் சிவ சித்தாந்தம் சித்தர்கள் வழிபாட்டு நிலைன்னு நம்ம கொண்டுட்டு போறோம். ஞானத்தால ஒருத்தர் இது கத்துக்கிட்டவங்களுக்கு முன்னாடி எவனாலையும் எகிற முடியாது இறைவனை தவிர. எப்படி? இறைவனை தவிர அப்படி உணர்ந்து பயணம் பண்ணவர் தான் ஆரம்பத்துல நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி அவர் எனக்கு நண்பர் ஆயிட்டாரு. சாஸ்திரத்தை அப்படியே தண்ணியா கரைச்சவர். வேதங்கள் நாளும் அப்படியே சரம் மாதிரி பார்க்காமலே படிப்பாரு, பார்க்காமலே சொல்லுவார். கிட்டத்தட்ட 3000 வேள்வி நடத்தினவர், 3000 கோயிலுக்கு மேல கும்பாபிஷேகம் நடத்தினவர். இன்னும் புண்ணியஸ்தான வீடுகள் அது லொட்டு லொடுக்குன்னு கடத்தா கிட்டத்தட்ட 10,000 15,000க்கு மேல நடத்தினவர். தெரிஞ்சதா? இந்த பரதேசி முன்னாடி அப்படியே ஆட்டுக்குட்டியை விட அப்படி பம்மி பந்து உட்காருவாரு. நீங்க பாத்திருக்கீங்கல்ல கணேஷ்கு சிவாச்சாரியார் தெரியுமா? நான் அவரை பார்த்து ரொம்ப பெருமைப்படுவேன். இந்த காலத்துல வேதங்கள் இந்த அளவுக்கு சாஸ்திரம் சம்பிரதாயத்தை விட்டுரு, அதை அவனுக்கு தகுதியை மாதிரி ஏத்துக்கிடுவான். வேதங்களை நான்களும் கரைக்கிறான் பாரு, அது சாதாரண விஷயம் கிடையாது. இப்படி ஒருத்தர் இருக்காருன்னா நான் அவர் மேல அவ்வளவு மகிழ்ச்சி அடைவேன். அவரு நானும் நண்பர் ஆனதுக்கு அப்புறம் பரிவாரங்கள்ல பரிசுகள்ல வந்து நான் அவரை விட்டு கொடுக்க மாட்டேன், அவரை என்னைய விட்டு கொடுக்க மாட்டார். புரிஞ்சதா? அதுக்காக நாம பெரியவன் அந்த அந்த இதே எங்களுக்குள்ள இருக்காது. ஆன்மீக ரீதியில ஆன்மீக பயணத்துல எப்படியெல்லாம் பயணம்ங்கிற பரிமாறம் பண்ணிக்கிடுவோம் ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி. இங்க வந்ததுக்கு அப்புறம் மாசத்துல 2 நாள் இங்க வந்துருவாரு. அந்த ஒரு நாள் ஃபுல்லா இங்க இருப்பாரு. இங்க மத்தியான சாப்பாடு இங்கதான் அவருக்கு. சாப்பிட்டுட்டு சாயந்தரம் 5 மணிக்கு தான் போவாரு. புரிஞ்சதா? அவரே சோபாசாமி வந்திருக்கும் போது சோபாவும் அவங்களும் பகிர்ந்துகிட்டது. சோபாவை தட்டி கொடுத்து சரியான இடத்துக்கு வந்திருக்க மகளை நீ எக்காரணத்தை கொண்டும் கழுத்தை அறுத்து போட்டா கூட நீ விட்டுறக்கூடாது. இப்ப அந்த அம்மா பணிச்சு, ஐயா உங்களை விடயா பெரிய இது அப்படின்னா அந்த இடத்துல அவர் ஞானத்துக்கு முன்னாடி இறைவனை தவிர யாரும் எதிரில் நிக்க முடியாதுப்பா. நான் இல்ல, என்ன மாதிரி இன்னும் பல லட்சம் பேர் வந்தாலும் சரி இங்க நிக்கிறதுக்கு எவனுக்கும் தைரியம் கிடையாது. நீ அப்பேற்பட்ட இடத்துல நீ சேர்ந்திருக்கிற, தைரியமா இருன்னு தட்டி கொடுத்து போனவர். புரிஞ்சதா? நம்ம அவரை உணர்ந்திருக்கிறோம். அவர் அப்படி உணர்ந்ததுனாலதான் இன்னைக்கு அவர் அவங்க வீட்டுல வச்சிருக்காங்க இல்லையே, நம்ம அவரை இங்க படமா வச்சு இன்னைக்கு பூஜைகரண ஆராதனைக்குள்ள கொண்டு போயிருக்கிறோம். அதுதான் புரியுதல். அவர் என்ன நமக்கு சொந்தக்காரரா, இல்ல எனக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுக்க போற கொடுத்தவரா இல்லையா? ஏன் அவரை வச்சிருக்கிறோம்?
ஆன்மீகத்துல ஒரு நல்ல பயணம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஆன்மா, அவரை நம்ம நினைவுல மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக படமாக்கி வச்சிருக்கிறோம். அவ்வளவுதான். இப்போ அது போல நமக்கு எல்லாருக்கும் அந்த இது வரணும் இல்லையா? அந்த அளவுக்கு கணேச சிவாச்சாரியாருக்கும் எனக்கும் இருந்த அளவு கூட நீங்க இருக்க வேண்டாம். உங்க நிலைப்பாட்டுல உங்களுடைய சூழ்நிலையை காப்பாத்திக்கிறதுக்காவது நீங்க உங்களுடைய தன்னம்பிக்கையோட நீங்க பயணம் பண்ணணும். தன்னம்பிக்கை நம்பிக்கை உங்களுக்கு வரணும் இல்ல? தன்னம்பிக்கை வராது, சரியான முறையில பயணம் பண்ண மாட்டோம், சரியான முறையில தேடுதல் வைக்க மாட்டோம், சரியான வேண்டுதல் வைக்க மாட்டோம், சரியான மன்றாடல் வைக்க மாட்டோம், என்ன குறைன்னு கூட அது சரியா சொல்லி கேட்க கூட மாட்டோம். அப்படி தள்ளி விட்டுற வேண்டியது. எல்லாம் அவங்க அவங்க பாத்துக்குருவாங்க, அவங்க பாத்துக்குருவாங்க. இது எப்படி சரியா இருக்கும்? அதனால பாத்துக்கங்க, இதுல இருந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து மனநிலையில மாறணும் அப்படிங்கிறது. மாறினால்தான் நம்ம, அதான் நான் என்ன சொல்றேன், நீ கோடியில கோடீஸ்வரன் ஆக வேண்டாம், நல்ல குணப்பாவத்தோட 4 பேர் மதிக்கத்தக்க நீ பயணம் பண்ணா போதும்னு சொல்றேன். நோய் இல்லாம, என் குடும்பத்துல எந்த கஷ்டமும் இல்லை, எங்களுக்கு எந்த 3 வேளை சாப்பாட்டுக்கும் எந்த பஞ்சமும் இல்லை, நான் நல்லா இருக்கிறேன், என்னைய நம்பி வந்த பிள்ளைங்க நல்லா இருக்குது, அது போதும் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள வந்துருங்க. நம்ம அதெல்லாம் விட்டுட்டு அது வேணும் இது வேணும் லொட்டு வேணும் லொடுக்கு வேணும் மயிறு எனக்கு எப்படி இது இப்படி சொல்றது, இத்தனையும் வச்சுக்கிட்டு இருந்தா சொல்லுங்க பாப்போம். இப்ப இதுல வேற இத்தனையும் வச்சுக்கிட்டு இதெல்லாம் கிடைக்கலாம் கோவிச்சுக்கிறோம் யார்கிட்ட? இறைவன்கிட்ட. அதுக்கு வேற சொல்லுவாங்க, எப்படி தகப்பன்கிட்ட புள்ள கோவிச்சுக்கிறான், வேற யார்கிட்ட கோவிச்சுக்கிறோம், இப்படி வேற. புரியுதா என்ன சொல்றது? அது வந்து சொல்லிக்கிறதுக்கோ நம்ம சொல்லிட்டு தப்பிச்சுட்டு போறதுக்கோ உதவும். நீ தகப்பனா கருதுறது தப்பில்லை, தகப்பனுக்கு புள்ளை ஸ்தானத்துல நீ இருக்கிறியா?
நம்மளுடைய நிலைப்பாடு மக்கள் நமக்கு
நான் என்ன ஆனா நீ தகப்பனா கருதுறது ரைட்டு, தாயா கருதுறது ரைட்டு, அவங்க இருவருக்கும் புள்ளை ஸ்தானத்துல நீ இருக்கிறியா? இருந்தா தானே அந்த இடத்துல நம்ம கருத முடியும். நான் எப்படி வேணாலும் இருப்பேன் அப்படின்னா எப்படி ஏத்துக்கிற முடியும்?
சரிப்பா, நீ எப்படி வேணாலும் இரு, போ. உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தாச்சு. உனக்கு எந்த குறையுமே நான் வைக்கல. அவன் ஒரே பதில், உனக்கு தெரியலன்னா நீ ஒட்டுமொத்த துணியும் விலக்கி விட்டுட்டு ஒரு கண்ணாடியின் முன்னாடி நின்னு பாரு. உனக்கான தேவை, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உனக்கு தேவையானது எல்லாமே உன்கிட்ட நான் கொடுத்துட்டேன். இன்னும் நான் கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, போ, முடிஞ்சு போச்சா? இதுல நம்ம அவங்கள்ட்ட கோவிக்கிறதுக்கு என்ன இருக்குது? புரியுதா? வளர்றது வரைக்கும் உனக்கு பாதுகாப்புக்கு ரெண்டு ஜீவனை கொடுத்துட்றான் இல்லையா? வளர்ந்ததுக்கு அப்புறம் உனக்கு தைரியத்தை கொடுத்துட்றான், உழைக்கிறதுக்கு காலு கை கொடுத்துட்றான், இந்த வேலையை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற சிந்தனைக்கு உண்டான மூளையை கொடுத்துட்றான், இது நல்லதா கெட்டதான பாக்குறதுக்கு கண்ணை கொடுத்துட்றான், இது சரியில்லை இல்ல சரியா இருக்கு இதை நான் எடுத்துட்டு போறேன் இல்ல வேண்டாம்னு சொல்றதுக்கு வாய் நாக்கு கொடுத்துட்றான், சுவாசிக்கிறதுக்கு மூக்கு கொடுத்துட்றான், பிறர் பேசுறதுக்கு காதை கொடுத்துட்றான். இனி என்ன வேணும்? ஏதாவது அவன் குறை வச்சிருக்கானா? குறை வச்சிருந்தா நம்ம அவனை கிட்ட கோவிக்கலாம். ஆனா பாய் போய் மனுஷா நீ இப்படி பண்ணிட்டியே என்ன அப்படின்னு எல்லாமே இருக்குல்ல. அப்போ இறைவன்கிட்ட இருந்து நமக்கான இது எந்த இடத்துலயும் எந்த தவறுகளும் நடக்கல. இந்த பூமியில அவதரிச்சதுக்கு அப்புறம் இடைக்காலங்கள்ல எல்லா இதுகளும் தேடிக்கிட்டு நாம தேடி நம்மளுக்குள்ள மடியில கட்டிக்கிட்டது.